திமுக அப்படிங்கிறது ஒரு அசுர பலத்தோட இருக்கிற ஒரு கட்சி. இங்க எந்த அளவுக்கு ஆட்சி கேவலமா நடந்துட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இன்னும் ஒரு முறை திமுக வந்துச்சு அப்படின்னாவே வந்து தமிழகம் சுடுகாடா மாறிடுங்கிற நிலைமையில இருக்கு. நம்மளோட கற்பனைகள்ல யூகங்கள்ல பேசுறது வந்து இந்த மீடியாக்கள் ஒட்டுமொத்தமா இங்க திமுக என்ன நடக்குது, இங்க ஆட்சி எப்படி நடக்குதுன்றத மக்கள் மத்தியில கொண்டு வைக்காம, இப்ப இது ரொம்ப முக்கியமான செய்தியா நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வாரமா annamalai மாற்றப்படுறாராம், annamalai ராஜினாமா பண்ணிட்டாராம், modi அவர்களே ராஜினாமா பண்ணிட்டாராம், இப்படி விதவிதமா நாங்க தான் சொல்றோம். உங்களுக்கு என்ன தேவைங்க Tamilnadu ல?
அதாவது அசுரனா நாங்கள் வேத வேடமிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா அநீதிகளை ஒழிப்பதற்காக அசுரங்கிற அந்த வேஷத்தை நாங்கள் போட்டிருக்கோம், அவ்வளவுதான்.
இல்லப்பா, இங்க அநீதி நடக்கிறதே உங்க கட்சிக்காரங்களால தானே, இங்க வேற யார் பண்ற அநீதி சொல்லுங்க.
இல்லை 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 இல்லை, அது தவறு குட்டி. ஆனா அதை கண்காணி கண்காணிக்க வேண்டியது அது கண்காணிக்க வேண்டியது உங்க மத்திய அரசினுடைய டியூட்டி தாம்மா.
சரி, அவன் ஏற்கனவே ஒரு தடவை அக்யூஸ்டா இருந்திருக்கிறான். இல்ல சார், நாங்க என்ன சொல்றோம், இப்ப நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க. அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு அது மாதிரி கொண்டிருக்கான், அவனுக்கு எப்படி நீங்க பெயில் கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா,
அதே மாதிரி ஞானசேகரன் பாருங்க, ஆயுதங்களோட கைதாயிருக்கான்.
நாங்க பெயில் ஐயோ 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 நீங்க
ஆயுதங்களோட கைதானவன் எப்படி வந்து அவனுக்கு போலீஸ் யூனிஃபார்ம் கிடைக்குது, வாக்கி டாக்கி கிடைக்குது?
ஏமா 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 ஏமா
அப்ப இந்த சட்டத்தோட ஓட்டைகள்ல வந்து இரு இஷ்டத்துக்கு பூந்து இவங்க எல்லாம் அது பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்ப சட்டம் ஒழுங்கு முதல்வரோட கையில தானே இருக்கு.
ஏமா நீ இங்க
என்னது இது? நீங்க முன்னால பொம்பளை புள்ள வெளியில போச்சுன்னா இப்ப எப்படி இருக்குன்னா, பொம்பளை புள்ள வெளியில போனாலும் நாங்க வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. ஐயோ புள்ள எங்க இருக்குது, வந்துருச்சா, என்ன பண்ணுது, இது பண்ணு. ஆம்பளை புள்ள வேலை பண்ண சொல்லவே வேணாம், ஐயோ எதையாவது கத்துக்கிட்டு வந்துருமோ, கஞ்சா கஞ்சாவை பையில எடுத்துட்டு வந்துருமோ, எதையாவது வச்சிருக்குமோன்ட்டு. அவர் இங்க இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக தான் ஒரு முதல்வராக உட்கார்ந்திருக்காரு.
ஏமா பாதுகாப்பு இருக்குடா.
அப்போ அதுக்கு என்ன நடவடிக்கை அவர் எடுக்கணும்? யார் இப்ப இப்ப உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அப்போ முதல்வருக்கு தெரியாதா?
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்களும் Tamilnadu பாஜக மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் திரு சுமதி அவர்கள் தான் இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
அம்மா, அதிமுக பாஜக Tamilnadu இரண்டு தலைவர்களும் டெல்லிக்கு போய் அமித்ஷா அவர்களை சந்தித்த பிறகு நிறைய சர்ச்சைகள் எழுப்பி கொண்டே வருகிறார்கள். பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணியா இருக்கட்டும், பாஜக Tamilnadu தலைமை மாற்றமா இருக்கட்டும், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எல்லாமே இங்க இருக்கிற மீடியாக்கள் கிளப்பிட்டு இருக்கிற பொருளி அப்படிதான் நம்ம சொல்லணும். இங்க அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி அவர்கள், இன்னொன்னு அவர் செங்கோட்டையன் ஒரு இதுல இருக்கிறாங்க. அங்க அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு உள்துறை அமைச்சர். அவங்கள போய் அவங்க அரசியல் ரீதியா கூட சந்திச்சிருக்கலாம், இல்லைங்க தமிழக அரசு எப்படி நடந்துகிட்டு இருக்கு இதுக்காக கூட போயிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் அவங்களே சொன்னா மட்டும்தான் என்னன்றது தெரியும். ஆனா இங்க இருக்கிற மீடியாக்கள்லாம் என்ன பண்றீங்கன்னா அவங்கவுங்க யூகத்துக்கு இஷ்டத்துக்கு எழுதிட்டு இருந்தா எல்லாரோட யூகத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இங்க யாருக்கு வேலை இருக்கு? இங்க நிறைய வேலைகள் இருக்கு எங்களுக்கு பண்றதுக்கு. அப்கோர்ஸ் நாங்க சொல்லியிருக்கோம், திமுக அப்படிங்கிறது ஒரு அசுர பலத்தோட இருக்கிற ஒரு கட்சி. இங்க எந்த அளவுக்கு ஆட்சி கேவலமா நடந்துட்டு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இன்னும் ஒரு முறை திமுக வந்துச்சு அப்படின்னாவே வந்து தமிழகம் சுடுகாடா மாறிடுங்கிற நிலைமையில இருக்கு. அப்படி இருக்கிறப்போ கட்டாயம் அந்த ஒரு ஒரு அசுர பலத்தோட இருக்க ஒரு அரக்கனை வீழ்த்தணும்னா எந்த அளவுக்கு வலுவான ஒரு கூட்டணியை அமைக்கணும் அப்படின்றதுல வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப குறிக்கோளா இருக்கு அப்படிங்கறத அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன முன்னெடுப்பாங்களோ அவங்கள அதை பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன முடிவு வருதோ அதை கட்டாயமா அவங்க அறிவிப்பாங்க. அப்ப அது வரைக்கும் அமைதி காக்கணும் ஒழிஞ்சு நம்மளா யூகத்தின் அடிப்படையில இல்ல இது இப்படிதான் போகும், இது அப்படிதான் வரும், இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளோட கற்பனைகள்ல யூகங்கள்ல பேசுறது வந்து இந்த மீடியாக்கள் ஒட்டுமொத்தமா இங்க திமுக என்ன நடக்குது, இங்க ஆட்சி எப்படி நடக்குதுன்றத மக்கள் மத்தியில கொண்டு வைக்காம இப்ப இது ரொம்ப முக்கியமான செய்தியா நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு வாரமா annamalai மாற்றப்படுறாராம், annamalai ராஜினாமா பண்ணிட்டாராம், modi அவர்களே ராஜினாமா பண்ணிட்டாராம், இப்படி விதவிதமா நாங்க தான் சொல்றோம். உங்களுக்கு என்ன தேவைங்க Tamilnadu ல? Tamilnadu ல ஒரு பாஜகங்கிற ஒரு கட்சியோட மாநில தலைவர் யாரு அப்படிங்கறத நீங்க ஒரு வாரமா உட்காந்து டிபேட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இங்க Tamilnadu ல இங்க பட்டியலின மக்களுக்கு தொடர்ந்து என்னென்ன எதிர் நடந்துகிட்டு இருக்கு, இங்க எவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, எவ்வளவு பெண்களுக்கு எதிரான பாலியல் புகார்கள் வந்துகிட்டே இருக்கு, இங்க கஞ்சா போதையில பசங்க எல்லாம் போயிட்டு பஸ்ஸை மறிச்சு இது பிரச்சனை பண்றாங்க, கோவில்கள்ல தினம் தினம் ஒரு மரணம் நடந்துட்டு இருக்கு, கூட்டத்தை ச சமாளிக்க முடியாம வெயில் அதிகமாயிட்டு இருக்கு, கோவில்கள்ல வர பக்தர்களுக்கு ஒழுங்கா தண்ணி வைக்கிறதுல இந்த மாதிரி பிரச்சனை இல்ல. இப்ப இதெல்லாம் அட்ரஸ் பண்றதை விட்டுட்டு மீடியாக்கள் எதுக்காக நீங்க இதை உட்காந்து மும்முரமா விவாதம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க எல்லாரும் திசை திருப்புற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, ஆக்கப்பூர்வமான வேலையை பாருங்க அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
ஐயா, உங்க கருத்துங்க?
இல்லை, அவங்க சொல்றதுல வந்து சிலதுகள் உண்மை இருக்கு. ஆனால் அமித்ஷா வந்து க க நிருபர்கள் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு அவர், அதாவது எடப்பாடி வந்தாரே உங்களை சந்திச்சாரே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் வந்து கூட்டணி பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். அவர் அந்த வார்த்தையை சொல்ல போய் தான் இப்போ இந்த ஊடகங்கள்லாம் வந்து பேசுகிறாங்க. ஊடகங்களில் எப்பயுமே ஒரு ஒன்று ஓடுதுன்னா அது நிற்கிதுன்னா ஓடுதும்பாங்க, ஓடுதுன்னா ஓடி மறைஞ்சிருச்சும்பாங்க. அது ஊடகத்தினுடைய வேலை, அது அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பட் ஆனால் வந்து பாரதிய ஜனதா கூட admk வந்து கூட்டணி போகுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்க வந்து கடந்த காலங்களில் வந்து அவங்களுக்கு அவங்களோட கூட்டணி இருந்ததுனால தான் எதிர்கட்சி தலைவரெல்லாம் அவங்களும் வர முடிஞ்சது, இவங்களாலேயும் தொகுதிகளில் வெற்றி வர முடிஞ்சது. அதே மாதிரி டாக்டருடைய கட்சியும் ஜெயிச்சிச்சு. ஆனால் இப்போ கூட்டணி இல்லாமல் தனித்தனியாக நின்றாக்கா யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. அதனால இப்போ மறுபடியும் தவெக வேற வெளியில் வந்திருக்கான். அவர் வந்து ஒரு நடிகர் ஆயிருந்தால் அவர் வந்து எப்படி நம்ம வந்து ஆட்சி அமைச்சிடலாங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு இந்த லாட்ரி டிக்கெட்டு தம்பி ஆதவ் அர்ஜுன் அவரும் போய் அவருக்கு எடுப்பா வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆதவர்
இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் போக திரு seeman சொல்கிறாரு, தம்பி வருவார், நாங்கள் எல்லாம் சேர்ந்து அரசியலில் களங்காணுவோம் அப்படிங்கிறாரு. அப்படி த தவெகவும் இவரும் விடுதலை சிறுத்தைகள் இந்த குரூப்பெல்லாம் சேருங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுன் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்துருவாங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எங்களை பொறுத்த மட்டும் விடுதலை சிறுத்தைகள் எங்களை விட்டு போக மாட்டாங்க, எங்களோட தான் பயணிப்பாங்க.
எது எப்படி இருந்தாலும் இவங்க சொன்னாங்க அசுர பலத்தோட நாங்கள் இருக்கோம்னு. அப்படி இல்லை, நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக நாங்கள் வந்து அசுரனா, அதாவது அசுரனா நாங்கள் வேத வேடமிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா அநீதிகளை ஒழிப்பதற்காக அசுரங்கிற அந்த வேஷத்தை நாங்கள் போட்டிருக்கோம், அவ்வளோதான்.
இல்லப்பா, இங்க அநீதி நடக்கிறதே உங்க கட்சிக்காரங்களால தானே. இங்க வேற யார் பண்ற அநீதி சொல்லுங்க?
இல்லை இல்லை இல்லை, அது தவறு தவறு. எங்கள் கட்சிக்காரவங்க சொன்ன ஏன் அப்படி
இல்ல உங்க கட்சியில தான் இவ்வளவு நடக்குது, உங்க கட்சிக்காரங்க தான் இது பண்றாங்க. இப்ப பாருங்க, உங்க கட்சியில திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து பெட்ரோல் பங்க்ல போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அங்க இருக்கிற ஒரு பெண்ணை வந்து சட்டையை புடிச்சு கிழுத்து ஒரு மானபங்கப்படுத்துறாரு. எதுக்காக இந்த மாதிரி வேலை எல்லாம் பார்க்கணும்? திமுக பிரமுகர் வந்து பெட்ரோல் போட்டா பெட்ரோல் காசு கொடுக்கணும் தானே. சோ அப்ப அங்க இருக்கிற நிர்வாகிகள் அதுக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும். இங்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுக்கு மூல காரணம் யாரா இருக்கிறாங்க? உங்க கட்சிக்காரங்களா தான் இருக்கிறாங்க. அப்ப நீங்க எப்படி அங்க வந்து நீங்க நாங்க நியாயம் கொடுப்போம் நீதி கொடுப்போம்னு சொல்றீங்க?
இல்லைம்மா. ஆமாம், இப்போ பெட்ரோல் பங்க்கில் நடந்த விஷயம் என்னன்னு உங்களுக்கும் பேஸ் தெரியாது, இன்னும் அது டீட்டெயிலாக வெளியில் வரல அந்த விஷயம். அது நமக்கு ரெண்டு பேர்த்துக்குமே தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்த நம்ம வந்து பேச இயலாது. எங்கள் கட்சிக்காரன் எவனாவது தப்பு பண்ணான்னா உடனடியாக அவனுக்கு தண்டனை வழங்கப்படுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது இன்க்ளூடிங் நானாக இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரி.
இது வரைக்கும் என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க அந்த ஒரு ஓசி பிரியாணி கேட்டு பிரச்சனை பண்ணதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்த பத்தி பெட்ரோல் பங்க்ல இது பண்ண வரைக்கும் எவ்வளவு விஷயங்கள் நடக்குது.
என்ன நடந்திருக்கு சொல்லுங்க. ஏம்மா ஏம்மா இருங்கம்மா, ஓசி பிரியாணி ஏம்மா ஓசி ஓசி பிரியாணிங்கிறது இப்போ இல்லைடா, அது எதிர்கட்சி இருக்கும்.
எவ்வளவு பேரை கட்சியை விட்டு நீக்கி இருக்கீங்க? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? எதிர்கட்சியா இருந்தப்பயே அப்போ உங்க முதல்வர் போயிட்டு உட்காந்து மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாரு.
அப்பயே அவங்க ஓ மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லை, அவனுங்களை க ஏம்மா அவனுங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டோம்டா.
அதுக்கப்புறம் தொடர்ந்து எவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்தது. சரி, இப்ப திமுக நிர்வாகி ஒருத்தர் பண்ணிருக்காரு பெட்ரோல் பங்க்ல, அதுக்கு உங்க கட்சிக்காரங்களை விட்டு அது என்னன்னு விசாரிச்சிருக்கீங்களா? அது என்னன்னு கேட்டிருக்கீங்களா?
அது என்ன, அதெல்லாம் அதெல்லாம் விசாரிக்காம இருப்போம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல எவ்வளவு பாருங்க, எவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கே.
இல்லை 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 ஏம்மா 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 நீங்க இப்போ நாலாண்டு காலம் எங்கள் ஆட்சி நடந்திருக்கு.
தொடர்ந்து இந்த கஞ்சா இதெல்லாம் எடுத்துக்கோங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா சரளமா புழங்குது.
நாலாண்டு காலத்தில் எங்கள் கட்சியை சேர்ந்தவன் இந்த ஜாபர் ஷெரீஃபுங்கிற ஒரு அயோக்கியம் வந்து பண்ணுனாங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப தலைக்குனிவு. அவனை போடான்னு உடனே அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தென்காசியில் ஒரு விஷயம் நடந்தது. அவனையும் நாங்கள் அந்த பான்பராக் விற்றவன் அவனையும் நாங்கள் கட்சியை விட்டு நீக்கி அவனையும் உள்ளதுக்கி போட்டாச்சு குண்டாசில். ஸோ அது மாதிரி நாங்கள் வந்து அதாவது எங்கள் அம்மா எங்கள் கட்சியில் ஒன்றரை கோடி தொண்டன் இருக்காம்மா Tamilnadu டில் மட்டுமே. அப்போ இந்த ஒன்றரை கோடி தொண்டனில் எவனாவது ஒருத்தன் தப்பு பண்ணாமல் எல்லாம் யோக்கியனா இருப்பான்னு நான் வக்காலத்து வாங்க இயலாது. ஏன்னா மனித இயல்பு, ஏதாவது ஒரு இடங்கள்ல எவனாவது ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அது எங்கள் நாலேஜுக்கு வந்தால் கண்டிப்பாக அவன் அவனுக்கு தண்டனை உண்டு.
இப்போ இந்த கள்ளச்சாராய விஷயத்தை எடுத்துக்கோங்க, உங்க கட்சியை சேர்ந்த கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் தான் இதுல இது பண்ணாரு.
ஏமா கண்ணு குட்டிங்கிறவன் எங்கள் கட்சியை சேர்ந்தவன் அம்மா ஏமா ஏமா ஒரு விஷயம் இங்கே பாருங்க, திருடன் எல்லாமே வந்து அவங்க அவன் வந்து ப படத்தை மாட்டுவான், நாங்கள் கட்சியில் இருக்க மாதிரி மந்திரிகள் கூட போய் நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவான்.
உங்க தலை ஆமா உங்க தலைவரோட படத்தை தான் வீடு ஃபுல்லா மாட்டி வச்சிருக்கிறாரு.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
சரி, அவர் இத்தனை உயிர் போயிருக்கு, அவரை ஜாமீன்ல எதுக்காக வெளியே விடுறாங்க?
நீங்கள் பொலிட்டிக்கல் போயிட்டு
அப்ப எப்படி சட்டம் ஒழுங்கு நடக்குது?
ஜாமீன் இங்கே இங்கே பாருங்க
வெளியில வந்து திருப்பி அவன் கள்ளச்சாராயம் காய்ச்சி திருப்பி உயிர் போயிருக்கு. இப்ப
ஏமா இங்கே பாருங்க, ஜாமீனில் எங்கள் காவல்துறை எங்கள் காவல்துறையை சேர்ந்த பிபி ப வழக்கறிஞர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, நீதிபதி தான் விடுறாரு. நீங்கள் பாருங்க, அந்த இதில் நடந்த நிகழ்வுகள்லாம் வந்து நான் வச்சிருக்கேன், வீடியோ இருக்கேன்ட்ட, நீங்களும் பாருங்க. கடுமையா எதிர்த்தாங்க, இந்த ஆளை விடக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இவன் தான் ஒவ்வொரு முறையும் வந்து இவன் மேல பல முறை வழக்கு போட்டிருக்கோம், வழக்குல இருந்து இந்த மாதிரி பெயிலில் வந்து வந்து இந்த மாதிரி தப்பு பண்றான்.
இல்ல இது ஒரு ஒண்ணு மட்டும் கிடையாது, இது மாதிரி நிறைய இருக்கு. அப்ப சட்டம் ஒழுங்கு முதல்வரோட நேரடி கண்காணிப்புல இருக்கு. இந்த ஒரு பெண்ணை ஓடும் ரயில்ல இருந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை தள்ளி விட்டுருக்காரு. அவர் கூட பாருங்க, இதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு குற்றத்துல இது பண்ணி அவர் இதே மாதிரி பெயில்ல வந்தவர் தான்.
ஏமா
ஞானசேகரன் கூட பாருங்க, அவர் மேல ஏகப்பட்ட குற்றங்கள் இருக்கு, குற்ற வழக்கு இருக்கு.
ஏமா ஒன்னொன்னா ஒன்னொன்னா சொல்லுங்கம்மா. ரயில்வேல நடந்ததுக்கும் Tamilnadu அரசுக்கும் என்ன சம்பந்தம்?
சார் ரயில்வே வந்து மத்திய அமைச்சர் இது பண்ணுது சார்.
ரயில்வே மத்திய அமைச்சர் ஆர்சிஎஃப் Tamilnadu ல நடந்தாலும் ஆர்சிஎஃப் கண்ணம்மா நீங்க இங்க பாருங்க, அது ஆர்சிஎஃப்னுடைய டியூட்டி.
அதுல நடக்கிற குற்றங்கள் Tamilnadu ல நடந்துச்சுன்னா Tamilnadu அரசு தானே சார் இது பண்ணணும்.
ஆர்சிஎஃப் கொண்டுட்டு வந்து பிடிச்சி கொண்டு வந்து நம்மகிட்ட ஸ்டேஷன்ல கொடுத்தா நம்ம ஸ்டேஷன்ல அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டு அந்த அவனை கொண்டு போய் உள்ள அடைப்போம்.
ஒப்படைக்கிறாங்க.
அதுதான் நம்மளுடைய டியூட்டி. ஆனா அதை கண்காணி கண்காணிக்க வேண்டியது அது கண்காணிக்க வேண்டியது உங்க மத்திய அரசினுடைய டியூட்டி தாம்மா.
சரி, அவன் ஏற்கனவே ஒரு தடவை அக்யூஸ்டா இருந்திருக்கிறான். இல்ல சார், நாங்க என்ன சொல்றோம், இப்ப நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க. அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு அது மாதிரி கொண்டிருக்கான், அவனுக்கு எப்படி நீங்க பெயில் கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா
அதே மாதிரி ஞானசேகரன் பாருங்க, ஆயுதங்களோட கைதாயிருக்கான்.
நாங்க பெயில் ஐயோ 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 நீங்க
ஆயுதங்களோட கைதானவன் எப்படி வந்து அவனுக்கு போலீஸ் யூனிஃபார்ம் கிடைக்குது, வாக்கி டாக்கி கிடைக்குது?
ஏமா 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 ஏமா
அப்ப இந்த சட்டத்தோட ஓட்டைகள்ல வந்து இரு இஷ்டத்துக்கு பூந்து இவங்க எல்லாம் அது பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்ப சட்டம் ஒழுங்கு முதல்வரோட கையில தானே இருக்கு.
ஏமா நீ இங்க பாருங்க, நாங்க வந்து பெயில் விடுறதுக்கு நாங்க இந்த குற்றவாளிகளுக்கு பெயில் விடக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா நீதிபதிகள் வந்து என்ன நினைக்கிறாங்கிறத நாங்க முடியாது.
இப்படி கிடையாது. நீங்க பிபியா இருக்கிறவங்க வந்து நீங்க ஸ்ட்ராங்கா எடுத்து வைக்கணும்ல வாதங்களை. இவங்க வெளியில போனா இல்ல, அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க ஒருதலை பட்சமா இருக்க எவ்வளவோ
ஸ்ட்ராங் இல்ல இல்ல எல்லாத்துலயுமே ஏமா இங்க பாருங்க, இப்ப ஞானசேகரனை வந்து பெயில விடலடா, அவன் உள்ளதான் இருக்கான்.
இல்ல எப்படி விடுவீங்க? இது Tamilnadu முழுக்க பெரிய பிரச்சனையாயிருச்சு, அவரால நீங்க விட மாட்டீங்க, இப்ப விட்டா அது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஞானசேகர் இங்க பாருங்க, ஞானசேகரன் ஏழு இடத்துல கொள்ளையடிச்சிருக்கான். இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்ல.
ஆமா, இது இந்த விஷயத்துல மாட்டினா அதுக்கு முன்னாடி எப்படி சர்வசாதாரணமா ஒரு அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் கூடவே சுத்தி இருக்கிறான். அது எப்படி சுகாதாரத்துறை அமைச்சருக்கு தெரியாத ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் இவனுக்கு பிரச்சனை இருக்குன்னு?
ஏமா அது அது அதான் தெரியாம தான்.
இல்ல சுகாதாரத்துறை அமைச்சருக்கு பாதுகாப்புக்கு போலீஸ் வருவாங்க, அப்ப போலீஸ் அலர்ட் பண்ணிக்க மாட்டாங்களா?
அதாவது
சார் இவன் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் சார், இவன் மேல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவனை கூட வச்சுக்காதீங்க சார்னு போலீஸ் அலர்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா?
அது அது வந்து இல்ல அது லோக்கல் போலீஸ் சொல்லிருக்கணும்.
அந்த அளவுக்கு அறியாமையில எப்படி கட்சி நடத்துறீங்க? இப்போ ஜாபர் சாதிக்கு நீங்க சொன்னீங்க, ஜாபர் சாதிக்கு போய் முதல்வர் அவர் சந்திக்கிறாங்க, துணை முதல்வரை சந்திக்கிறாங்கன்னா அப்ப அவங்க கூட இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, உளவுத்துறைன்னு இருக்கு முதல்வர் கூட.
ஆமா
அப்ப உளவுத்துறை எச்சரிக்கை பண்ணிருக்காதா? இவன் ஏதோ ரெண்டாம் நம்பர் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறான், ஏதோ சம்திங் இதா இருக்கு, நீங்க இவன் கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கன்னு கூட தகவல் வராத அளவுக்கு முதல்வர் என்ன ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறதா எங்களோட கேள்வியா இருக்கு.
அதான் அதான் ஏமா இல்ல இல்ல அந்த உலகம் அதான் நம்ம சில காவல்துறையிலயும் கருப்பாடு இருக்குல்ல. இப்போ நீங்க எல்லா இடத்துலயும்
அப்போ காவல்துறையை கையில வச்சிருக்கிறது யாரு? முதல்வர் தான். அப்ப அந்த கருப்பாடுகளை களை எடுக்க வேண்டியது யாரோட வேலை?
இப்ப இப்ப இல்ல இப்ப நாங்க எடுத்து ஜாபர் ஷெரீப் சமாச்சாரத்துக்கு அப்புறம் உடனடியா அந்த ஐஜியவே மாத்தியாச்சுமா.
முதல்வர் அவர்களோட வேலை. இல்ல அதுதான் சொல்றோம், இப்படி ஒவ்வொன்னையும் நீங்க யா இத்தனை உயிர்களை பலி கொடுத்து ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது.
நாங்க அதை ஏமா ஏமா இங்க பாருங்க, நீங்க இல்ல நீங்க
வருமுன் காப்போங்கிறதா ஒரு நல்ல ஒரு இதுக்கு அழகு.
இல்ல இல்ல வருமுன் காப்போம்னா எல்லாத்துலயும் வருமுன் காக்கிறது, திருடன் பண்றது, எமோஷன்ல மர்டர் பண்றது, இதெல்லாம் வருமுன் காக்கிறது.
அது அது ஓகே, அதை நாங்க நான் சொல்லவே கிடையாது, அது எது பேர் நடக்கும்.
அது அதெல்லாம்
ஆனா நீங்க இன்னைக்கு பாருங்க, இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகட்டும், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களாகட்டும், இந்த ஆட்சியில பாருங்க இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு எதிராக இவ்வளவு பாலியல் குற்றம் நடந்துட்டு இருக்கு.
இங்கம்மா ஏமா இங்க பாருங்க,
இது வந்து admk பீரியட்லயும் சரி, இதுக்கு முன்னாடி தமிழகத்துல இவ்வளவு கவுண்ட் கிடையாது.
இல்ல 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 எல்லா எல்லா காலகட்டங்கள்லயும் இருந்துச்சு.
டெய்லி மூணு மூணு குற்றம் நாலு குற்றம் இல்ல இல்ல நீங்க பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குங்க ஐயா, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இந்த தடவை ஏன் இவ்வளவு நடக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த கஞ்சா. இந்த கஞ்சா, அபினு, மெத்து இந்த மாதிரியான பொருட்களோட புழக்கம் இங்க அதிகமானதுனால குழந்தைகளை, பெண் குழந்தைகளை வெளியில வர்றதுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அப்போ இதை யாரு வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் அப்படின்னு சொன்னாரே முதல்வர், என்ன பண்ணிட்டு இருக்காரு இரும்பு கரம் கொண்டு?
ஏமா அங்க பாருங்க.
இன்னைக்கு ஸ்கூல் வாசல்ல நீங்க போய் பாருங்க, ஏன் ஸ்கூல் வாசல்ல அந்த முட்டாய் விக்குது, அது அந்த கஞ்சா முட்டாயின்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு பேர்லாம் சொல்றாங்க, சர்வசாதாரணமா கிடைக்குது ஸ்கூல்ல. ஸ்கூல்ல
இதே போன ஆட்சியில கஞ்சா அதெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்களா?
நாங்க என்ன சொல்றோம், இவ்வளவு சரளமா கிடைக்கலங்கிறோம். இந்த அளவுக்கு கிடைக்கல அப்படின்னா ஏன்னா அதை வந்து எவ்வளவு கண்டுக்காம இன்னைக்கு ஸ்கூல்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, குழந்தைங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா பேக்கை செக் பண்ணுங்கன்னு, ஸ்கூலுக்குள்ள போனா அவங்க செக் பண்றாங்க. என்னது இது? நீங்க முன்னால பொம்பளை புள்ள வெளியில போச்சுன்னா இப்ப எப்படி இருக்குன்னா, பொம்பளை புள்ள வெளியில போனாலும் நாங்க வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. ஐயோ புள்ள எங்க இருக்குது, வந்துருச்சா, என்ன பண்ணுது, இது பண்ணு. ஆம்பளை புள்ள வேலை பண்ண சொல்லவே வேணாம், ஐயோ எதையாவது கத்துக்கிட்டு வந்துருமோ, கஞ்சா கஞ்சாவை பையில எடுத்துட்டு வந்துருமோ, எதையாவது வச்சிருக்குமோன்ட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க இருக்கீங்க, உங்க அம்மா உங்களை நம்பாம வீட்டுக்குள்ள வந்தோன்னே என் பைய காட்டு என்னென்ன வச்சிருக்கேன்னு எடுத்தா அந்த குழந்தைக்கு இது எந்த அளவுக்கான ஒரு ஒரு எவ்வளவு ஒரு சைக்கலாஜிக்கலா ஒரு மன ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். பெத்தவங்களுக்கு இது எப்படி இருக்கும், வேற வழி கிடையாது, பெத்தவங்க அதை பண்ணி ஆகணும். அப்ப குழந்தைக்கு என்னன்னா என்ன நம்மள ஒரு அக்யூஸ்ட் மாதிரி பேக்கை செக் பண்றாங்கன்னு ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வருதுங்க. டெய்லி பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே பேக்கை செக் பண்ணுங்கன்னு ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வருது. ஏன்னா இன்னைக்கு பசங்க ஏதோ ஒரு முட்டாய் மாதிரி சாக்லேட் மாதிரி வச்சிருக்காங்க, கேட்டா அது கஞ்சா முட்டாய்ங்கிறானுங்க. பயமா இருக்கு. என்ன அந்த அளவுக்கு சரளமா கிடைக்குதுன்னா அப்ப சாதாரணமா எல்லாருக்கும் இது தெரியுதுங்கிறப்போ அரசோட கவனத்துக்கு இது போகலையா? இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது? அப்ப சட்டம் ஒழுங்கு முதல்வரோட நேரடி கண்காணிப்புல இருக்கு. அப்ப ஏன் அவர் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்? இன்னைக்கு இந்த குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடக்க முக்கிய காரணம் இந்த கஞ்சா தான். அதாவது இந்த குடி போறதுல இருக்கிறவங்க கூட நீங்க நல்லா பாருங்க, ஒரு சண்டை போடுறான், ஒரு அபியூஸ் பண்றான்னா நம்ம பழக்கமானவங்க போய் என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கானா, அக்கா இல்லக்கா அப்படிமா. அதே கஞ்சா போட்டிருக்கவன்ட்ட நீங்க போய் பேசி பாருங்க, அவன் எடுத்தோன்னே என்ன அடிப்பான். அவனுக்கு நமக்கு பழகுனவங்க பழகாதவங்க எதுவுமே தெரியாது. கஞ்சா போதையில இருக்கவன்ட்ட பேசவே கூடாது நம்ம. அவன் ஒரு மிருகத்தோட நிலைமையில இருப்பான். இப்போ ஒரு காவல்துறை அதிகாரியை வந்து அடிச்சு கொண்டிருக்கான் பாத்தீங்களா, அவர் அட்வைஸ் பண்ணிருக்காரு போய், எப்பா இப்பெல்லாம் இருக்காத ஒழுங்கா இரு அப்படின்னு அட்வைஸ் பண்ணவரை கள்ள தூக்கி போட்டு கொண்டிருக்கான். அப்ப அவன்லாம் என்ன கேட்டகரி, அவன்லாம் பரிணாம வளர்ச்சியில பின்னாடி போயிட்டு இருக்கான். ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அந்த குரங்கா மேல திரிஞ்சுக்கிட்டு ஒரு மிருகமா இருந்தான் பாருங்க, அந்த மாதிரி மனுஷன்ல இருந்து மிருகமா மாறிக்கிட்டு இருக்க ரிவர்ஸ்ல போற ப்ராசஸ் அது. அப்ப அவன்கிட்ட போயிட்டு அவன் முன்னாடி நின்னா அவனுக்கு ஒரு பொம்பளை புள்ள நிக்குதா, குழந்தை நிக்குதா, அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தேவை ஒரு சதை, ஒரு உடம்பு. அது நம்ம குழந்தை, ஒரு பொம்பளை புள்ள, அதை போய் இப்படி அபியூஸ் பண்றோமேன்ற ஒரு இது கூட இல்லாத அளவுக்கு விஷயங்கள் நடக்கிறது காரணம் இந்த கஞ்சா, இந்த மெத்து, இந்த மாதிரியான விஷயங்கள். இது ஒரு மிகப்பெரிய, இது எப்படின்னா ஒரு தலைமுறையை நாசம். நீங்க இன்னைக்கு ஒருத்தர் அடிக்ட் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனை திருப்பி மீட்டு கொண்டு வர முடியாது. இன்னைக்கு இளைஞர்கள் பதினஞ்சு பதினாலு பதினாறு வயசுல அதை எடுக்கிறான்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுக்குள்ள கம்ப்ளீட்டா அவன் கொலாப்ஸ் ஆயிருவான். அப்ப என்ன ஆச்சு, அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க மேன் பவருக்கு? ஐயோ பாரு, இவங்க என்ன நார்த்ல இருந்து வடநாட்டம் வரான் வடநாட்டம் வராங்கிறீங்க. வடநாட்டம் வராம இங்க என்ன பண்ணுவான்?
நீங்க இங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? எல்லாரையும் குடிகாரங்களாக்கி வச்சிருக்கீங்க, கஞ்சா போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கீங்க.
ஏம்மா இங்க பாருங்க, கொஞ்சம் அங்க பாருங்க, வடக்கன்ஸ் இங்க வந்ததுனால தான் இந்த மாதிரி இப்போ கஞ்சா புழக்கமும் இந்த மேத்து இந்த
நீங்க அப்ப அங்க இருந்து
இப்ப அதுக்கு முன்னாடி இந்த புழக்கம்லாம் இல்லைன்றீங்களா?
பான்பராக்க இல்லை இல்லை அதிகமா இல்லை, இந்த மாதிரி இல்லை. ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில ஏடிஎம்கே ஆட்சியில ரொம்ப கம்மியா இருந்தது.
இல்ல அப்படி இருந்தா அவங்களை கைது பண்ணுங்க யாரா இருந்தாலும்.
இப்போ ஒன்றரை கோடி வடக்கன்ஸ் இங்க Tamilnadu க்கு வந்திருக்கான். இந்த ஒன்றரை கோடி அமைப்புல ஹை லெவல்ல இருக்கவங்க யாரும் இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. கீழ் லெவல்ல கார்பென்ட்ரிங், மேசன்ரி, சித்தாள், நிம்தாள் இந்த மாதிரி ஒர்க் பண்ண வர்றவனுங்க எல்லாம் வந்து இப்போ இப்போ இந்த பான்பராக்கு இங்கே இப்போ தடை செய்யப்பட்ட ஒரு உணவு, அந்த தடை செய்யப்பட்டதை திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ மறுபடியும் தடை செஞ்சாச்சு. ஆகையினால அதை வந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
பான்பராக் எங்க கிடைக்காம இருக்கு? தடை செஞ்சுட்டு எங்கேயாவது கிடைக்காம இருக்கா பாருங்க.
இல்லை இப்போ
எல்லா பொட்டி கடையிலயும் கிடைக்குது. முதல்வர் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கையில குட்காவை ஒதுக்கிக்கிட்டு சட்டசபைக்கு போனாரு, காமிச்சாரு. அப்ப அவருக்கு தெரியலையா இவரோட ஆட்சியில இப்ப கடைக்கு கடை கிடைக்குது அப்படின்றது தெரியலையா?
அம்மா கிடைக்கலடா. இங்க பாருங்க, முன்னாடி எல்லாம் நம்ம எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கோ இல்லை தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனா கூட, வீட்டுன்னா நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் போனோம்னா அந்த மெத்தப்படியில் போகிற இடத்துல இப்போ எங்கே பார்த்தாலும் துப்பி வச்சிருப்பாங்க, கரை பிடிச்சி போய் கிடக்கும். இப்போ அதெல்லாம் ஒழிஞ்சிருச்சுடா. இப்போ நான் நானே எங்கள் கண்ணு முன்னாடி எங்கள் லிஃப்ட்லேயே சில பயலுக்கு துப்பிட்டு போயிடுவாங்க, நார பயிலுவோம். அதெல்லாம் கூட கூப்பிட்டு நான் கழுவ சொன்னால் அது கழுவுனா கூட போகாது அந்த பான்பராக்கு கரை. பாவம் அவங்க சிரமப்பட்டு ஏதோ ஆசிட்டு ஈசிட்டு ஊற்றி கழுவுவாங்க. இப்போ அதெல்லாம் இல்லைடா. கடந்த இந்த இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக அது இல்லை. அம்மா ஆட்சியிலேயே அது போட்டாங்க, தடை போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் புழக்கம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த வடக்கன்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறானுங்க. ஆனாலும் அவங்க தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணுறானுங்க, நேரடியாக பண்ணுறதில்ல.
இல்ல நாங்க என்ன சொல்றோம், யார் பண்ணாலும் சரி, தமிழக அரசு கையில முதல்வர், தமிழக முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள். அவர் இங்க இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக தான் அவர் முதல்வரா உட்கார்ந்திருக்காரு.
ஏம்மா பாதுகாப்பு இருக்குடா,
அப்போ அதுக்கு என்ன நடவடிக்கை அவர் எடுக்கணும்? யார் இப்ப இப்ப உங்களுக்கு தெரியுது அப்படின்னா அப்போ முதல்வருக்கு தெரியாதா இவங்க இப்படி பண்றாங்கன்னா? அப்ப கைது பண்ணுங்க அவங்கள, அவங்க மேல நடவடிக்கை எடுங்க, அதுதானே தேவை.
அதெல்லாம் நான்
அப்ப அவங்கள்ட்ட இருந்து சீஸ் பண்ணா அடுத்த செய்ய பயப்படுவாங்க. இங்க பிரச்சனையே என்னன்னா, ஒரு தப்பு செஞ்சா கடுமையான நடவடிக்கை இருக்கும் அப்படின்னா தப்பு செய்ய பயப்படுவான்.
இல்லை இல்லை இல்லை
இங்க அது இல்ல அப்படிங்கறதுனாலதான் இன்னைக்கு இன்னைக்கு இந்த குற்றங்கள்லாம் சர்வசாதாரணமா நடந்துட்டு இருக்கு.
நீங்க
ஏன் உங்க போதை தடுப்பு பிரிவுன்னு ஒண்ணு தனியா வச்சிருக்கீங்க காவல்துறையில, அதெல்லாம் என்ன இங்க வேலையே செய்யாதா?
எப்பா காவல்துறையில வந்து மென்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா இது பிரிட்டிஷ்காரவங்க காலத்துக்கு அப்புறம் வந்து இன்க்ரீஸ் பண்ணவே இல்லை. அந்த காலத்துல எழுநூத்தி ஐம்பது பேர்த்துக்கு ஒரு கான்ஸ்டபிள்னு வச்சான். இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்காரங்கிற மாதிரி நிலையாகி போச்சு. ஒவ்வொரு ஸ்டேஷன்ல போனால் மிஞ்சி போனால் ஒரு பத்து பதினஞ்சு கான் நிர்வாக கான்ஸ்டபிள்ஸ் தான் இருக்கான். ஆனால் அந்த கான்ஸ்டபிள் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கணும்? கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருக்கணும். ஐம்பது பேர் இருக்க வேண்டிய ஒரு காவல் நிலையத்தில் வெறும் பத்து பேர் பதினஞ்சு பேரை வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். காரணம், நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணலாம். ரெக்ரூட்மெண்ட் பண்ணாக்கா அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும். பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அதாவது வாயில நம்ம எல்லாமே வடை சுட்டுட்டு போயிடலாம். ஆனால் அதை கவர்மெண்ட்டுக்கு வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை பொருளாதாரம் தான் பிரச்சனை. பொருளாதாரம் சம்பளமே இன்னைக்கு நாற்பது சதவீதம் வந்து அரசினுடைய இதில் வரியில நாற்பது சதவீதம் சம்பளத்துக்கே போடுறது.
அந்த அதுக்கப்புறம் பென்ஷன் போகுது. இதெல்லாம் வந்து கொடுத்தது போக மீதம் தான் நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க்கு. ரெண்டாவது இந்த அது சென்னை மான சென்னை மாநகராட்சி போன்ற நகரங்கள்ல என்னன்னா, முன்னாடி போறவன் ஒரு சாக்கடைக்கு ஏதாவது தோண்டி விட்டு போறான். அந்த சாக்கடையை கட்டடத்தை கட்டி அவன் ஒரு காங்கிரீட் போடுறதுக்கு ஒரு ஆறு மாசம் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் அவன் போட்டுட்டு போன உடனே அதுக்கப்புறம் இந்த இது வந்து டெலிஃபோனு முன்ன கேபிள், இந்த கேபிள் இபி கேபிள் முன்ன டெலிஃபோனுக்கு தோண்டினாங்க, இப்போ அது இல்லை. இப்போ இந்த இபி கேபிளுக்கு புதுசாக கேபிள் போட்டுட்டு இந்த எங்கள் செல்லூர் இதில் சூளைமேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா தெருவுலையும் அந்த எலக்ட்ரிசிட்டி கேபிள் போடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் தோண்டி வச்சுட்டான். பூரா சிமெண்ட் ரோடு போட்டு வச்சிருந்தப்பறம் தோண்டி போட்டு குண்டும் குழியுமா இருக்கு. பிள்ளையெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கே பயப்படுது. நான் கூட அன்னைக்கு ஃபோன் பண்ணி நேருக்கிட்ட கேட்டேன், என்னங்க உங்க அந்த பொண்ணு மேயர்கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த த எங்கள் சூளைமேடு பகுதியில் கொஞ்சம் ரோடை போட சொல்லுங்கண்ணே, நான் செய்ய சொல்கிறேனே அப்படின்னாரு. ஆனால் இன்னும் செய்யலை. ஸோ அது மாதிரி அதாவது ஒருத்தவங்க போடுறாங்க.
அதுதான் நாங்க சொல்றோம், நிர்வாகம் பண்ண தெரியலங்க. இப்ப கார்பரேஷன் மேயர் இருக்காங்கன்னா ஒரு பிளானிங்கா இருக்கணும்.
இல்லை இல்லை இல்லைம்மா, நீங்கள் ஒரு ஒரு ஒரு
முதல்ல ஒரு அங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்க போகுதுன்னா அந்த விஷயம் கார்பரேஷனுக்கு தெரியும். அப்போ அங்க வந்து குழி தோண்டணும்னா முதல்ல குழி தோண்டி போடுறத போட்டுட்டு அப்புறம் தான் ரோடு போடணும். இவங்க எல்லாத்தையும் ரிவர்ஸ்ல பண்றது, ரோடு போடுறத முதல்ல போட்டுருவாங்க. எப்படின்னா ரோடு கான்ட்ராக்டர் எனக்கு தேவை, என் வேலையை நான் முடிச்சுட்டு போயிருவேன். அதுக்கப்புறம் போட்ட ரோட்ல இவங்க வந்து தோண்ட வேண்டியது, தோண்டி அதை இது பண்ணிட்டு போனா திருப்பி அதை மூணா திருப்பி அந்த ரோட போடுறது கிடையாது. இதுல பெரிய லெவல்ல பாதிக்கிறது மழை காலத்துல நீங்க பாருங்க எத்தனை உயிர்கள் போகுது அப்படின்றது. சின்ன பள்ளமா இருக்கும், தடுக்கி விழுந்தோம்னா ரெண்டு அடிக்கு மூணு அடிக்கு, அதுக்குள்ள ஒருத்தவங்க விழுந்துட்டாங்கன்றது கூட தெரியறது இல்ல.
ஏம்மா ஏம்மா அம்மா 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 இது எங்கள் ஆட்சியில் மட்டும் இல்லைடா, எல்லாரும் இங்கே பாருங்க, நீங்கள்
இல்ல எங் அதுதான் நாங்க என்ன சொல்றோம், நாங்க சரி பண்ணிருவோம், நாங்க தான் மாற்றத்துக்கான அரசியல், நாங்க தான் விடியல் தர போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
பண்றோம்டாப்பா.
இப்ப இன்னும் மோசமா இருந்தா நீங்க வந்து இந்த காவா கூவத்தை பாருங்க, கூவத்துக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லயும் ஃபண்டு ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி அடையாருக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடின்னு ஒதுக்குறீங்க.
இல்லை நாங்கள் வந்து
கூவத்தை முதல்ல அந்த குப்பையை அள்ளுறாங்களான்னு பாருங்க. கூவத்தை நீங்க வந்து பாருங்க எப்படி இருக்கு. ஏன் அந்த கூவத்தை வந்து தூர் வார மாட்டேங்கிறீங்க, கூவையில இருக்க குப்பத்தை வார மாட்டேங்கிறீங்க, கரையை அதை சரி பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனா வருஷம் வருஷம் ஃபண்டு ஒதுக்குறீங்க கோடிக்கணக்குல. என்ன எங்க ஆகுது அந்த பணம்லாம் எங்க போகுது? அடையாறு ஆறு அடையாறு ஆறு அடையாறு ஆறுன்னு ஒவ்வொரு தடவையும் ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குறீங்க. ஒவ்வொரு தடவை தண்ணி வரப்பே அந்த கரையில ஃபுல்லா தண்ணி ஏல வெள்ள ஏறுது, சைட்ல இருக்கிற கரையில இருக்க மக்கள் ஃபுல்லா பாதிக்கப்படுறாங்க. அந்த நிதி எங்க போகுது? என்ன வேலை பாக்குறீங்க?
இல்லைம்மா இல்லை அடையாறு ஆறு வந்து இப்போ சரி பண்ணியிருக்குடா. அடையாறு ஆறில் இப்போ எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ கூவம் தான் நமக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் இப்போ கூவத்துக்கெல்லாம் பணம் ஒதுக்கீடு பண்ணலை. அது அப்போ முன்னாடி ஒதுக்குனதான் இப்போ யாரும் அதை பண்ணலை. அது கூவத்தை பண்ணணும்னு சொன்னால் இப்போ இவங்களெல்லாம் காலி பண்ணி அந்த கரையோரம் இருக்கவங்களையெல்லாம் காலி பண்ணி அவங்கெல்லாம் அந்த கண்ணகி நகருக்கு போக சொன்னால் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அது எப்படி இங்கே இருக்கவங்களை கொண்டுட்டு போய் நீங்கள் கண்ணகி நகரில் போய் குடியமர்த்துவீங்கன்னா அதுக்கு ஆளுங்கட்சி இல்லை எதிர்கட்சி இல்லை எல்லாருமே சேர்ந்து போராடுறானுங்க. எதையுமே ஆமாம், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கையை பிடிச்சி இழுத்து ரெண்டு ஸ்டெப்பு பின்னாடி தள்ளுறான்.
நீங்க எதிர்கட்சியா இருக்கப்ப பண்ணது தானேங்க. நீங்க விதைச்ச விதை தான் இன்னைக்கு வளர்ந்து மரமா நிக்குது.
நான் என்ன பண்ணுவீங்க?
நீங்க எதிர்கட்சியா இருக்கப்ப என்ன பண்ணுவீங்க?
ஏன்னா
யார் இது பண்ணாலும் ஓடி போய் அந்த போராட்டத்துல உட்காந்துக்கிறது, நானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன், நானும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், ஆஹ் அப்படி எல்லாம் மாத்தக்கூடாது எல்லாம் பண்ணீங்க.
இப்போ இங்கே பாருங்க, இந்த
இன்னைக்கு நீங்க ஆளும் கட்சியா இருக்கப்ப அது உங்களுக்கு பிரச்சனையா வருது.
இப்போ.